திரு ஆதி நாராயணன் அவர்கள் வந்து நாங்க தேவர்.
யாரு அண்ணனா? ஐயோ, அவர் அண்ணன் சொல்லிடக்கூடாது. ஏன்னா அவர் அண்ணன் சொன்னா கோவப்படுவாப்புல. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற கல்லரோ மறவரோ இங்க இருக்க சேர்வாரோ அண்ணன் சொல்லிட்டு அவர் கோவம் வந்துடும். ஏன் தெரியுமா? அவருக்கு யார் தெரியுமா அண்ணன் சொல்லுவார் அவரு? அவர் யார் தெரியுமா தம்பி? அவர் அண்ணன் சொல்லுவார் யாருன்னா, மருதுபாண்டியர்ல வந்து பாத்தீங்கன்னா காளையர் கோயிலுக்கு மருதுபாண்டிக்கு என்னடா சம்பந்தம்? மருதுபாண்டியர்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து 200 வருஷத்துக்கு முன்னாடி சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்து வந்தேரி அப்படின்னு சொல்ற இன்னைக்கு மதுரையில வந்து பாத்தீங்கன்னா நீ சேர்வை கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்க அகமுடையார்ட்ட போய் சொல்ல முடியுமா? சொல்லுங்க, நீங்க சொல்ல முடியுமா சார்? இங்க மதுரையில வந்து ஒரு அகமுடையார் இருக்காப்புல, அவர்கிட்ட போயிட்டு ஏ நீ சேர்வை கிடையாது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா? சொல்ல முடியுமா? அதை அவங்க ஏத்துக்குவாங்களா? நீ தேவர் கிடையாது அப்படின்னு சொன்னா அவங்க ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு? சேர்வன்னா வந்து நாங்க கிடையாது, அது இன்னொரு ஜாதி, அவங்க தான் சேர்வன்றாப்புல. இது எவ்வளவு பெரிய அபத்தம் சொல்லுங்க நீங்க. திருமங்கலம் தேவர் சிலையில் அமைச்சர் RB உதயகுமாரை நான் கட்டி வைத்து அடிப்பேன்னு சொன்னீங்களா இல்லையா? அப்புறம் என்ன வந்து பாத்தீங்கன்னா லாட்ஜில் வந்து அவர் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க, அவரை கூட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்கீங்க. நீங்க யாரை வந்து பாத்தீங்கன்னா வந்து நீ அடிப்பேன் உதப்பேன்னு சொல்றீங்களோ, கடைசியில பாத்தீங்கன்னா வந்து அவன் கையை பிடிச்சி வந்து பாத்தீங்கன்னா கண்ணில் வச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க தான் அண்ணன் சொன்னீங்கன்னா அதை எப்படி மக்கள் ஏத்துக்குவாங்க? ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அகமுடைய சமுதாய இளைஞர்களே வந்து யூடியூப் சேனல்லையும் சமூக வலைதளங்களையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தேவர் அரசாணை தான் வேணும் எங்களுக்கு, நாங்க முக்குலத்தோர் தான், நாங்க கள்ளமர அகமுடையார் தான் வந்து அவங்க 3 பேரும் ஒரே கிளான் தான் அப்படின்னு சொல்லி நீங்க பேச வேண்டிய காலகட்டம் வந்துருச்சு. நீங்க திருப்பி இதை கருத்தை எடுத்து வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப தோத்து போயிருவீங்க. வார்டு கவுன்சிலர் கூட ஆக முடியாது. உங்களுக்கு உண்மையிலேயே அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வரணும்னா முக்குலத்தோர் அரசியல் பேசியே வந்து இங்க ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கே அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நீ என்னன்னு இதுல ஒரு ஆளை வந்து 2 பேர்த்த பிரிச்சு விட்டு தனியா ஒரு ஆளை வச்சு போய் வந்து என்னன்னு நீ ஜெயிக்க போற சொல்லு. நீங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா தேவருக்கு எதிராக பேசுறவரையும் மருதுபாண்டிக்கு எதிராக பேசுறதையும் அம்பலத்தை எதிராக பேசுறவனையும் பூரா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அண்ணன்றதும் தம்பின்றதும் ரசிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்க கூட இருக்கவங்களும் ரசிக்க மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. ஏன் தெரியுமா?
இப்ப நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தூர்ன்றீங்க, தேவர்ன்றீங்க, அதாவது முக்குலத்தூர்ல இருக்கிற மூன்று சமூகத்தையும் ஒன்று சேர்த்து பெறுங்க. ஆனா இன்னைக்கு மதுரை திருமங்கலம் தொகுதியில ஒரு முக்கிய முக்குலத்தோர் சமூகத்துல முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய திரு ஆதி நாராயணன் அவர்கள் வந்து நாங்க தேவர்.
யாரு அண்ணனா? ஐயோ, அவர் அண்ணன் சொல்லிடக்கூடாது. ஏன்னா அவர் அண்ணன் சொன்னா கோவப்படுவாப்புல. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற கல்லரோ மறவரோ இங்க இருக்க சேர்வாரோ அண்ணன் சொல்லிட்டு அவர் கோவம் வந்துடும். ஏன் தெரியுமா? அவருக்கு யார் தெரியுமா அண்ணன் சொல்லுவார் அவரு? அவர் யார் தெரியுமா தம்பி? அவர் அண்ணன் சொல்லுவார் யாருன்னா, மருதுபாண்டியர்ல வந்து பாத்தீங்கன்னா காளையர் கோயிலுக்கு மருதுபாண்டிக்கு என்னடா சம்பந்தம்? மருதுபாண்டியர்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து 200 வருஷத்துக்கு முன்னாடி சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்து வந்தேரி அப்படின்னு சொல்ற அவர் கே கே செல்வகுமார் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அண்ணன். இதை நான் சொல்லுங்க, அவர் தான் சொன்னாப்புல. சொன்னாரா இல்லையா? யார் அண்ணன் சொல்றாப்புல? அகமுடையார்களோட மிகப்பெரிய அகமுடையார் கிடையாது, இன்னைக்கு தென்னிந்தியாவில இருக்கிற முக்கியமான சுதந்திர போராட்ட தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமானவர் வந்து பாத்தீங்கன்னா மாமன்னர் மருதுபாண்டியர்கள். அவரை வந்து பாத்தீங்கன்னா அநாகரிகமா பேசுற மேடையில கே கே செல்வகுமார் உட்கார்ந்துருக்காப்புல. அவரை போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு அண்ணன்றாப்புல. இவர் எப்படிங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா அகமுடையார் தலைவர், அகமுடையார் சங்கத்தோட தலைவராகவும் இல்ல அகமுடையாரோட கூட்டமைப்பு தலைவராகவும் இல்ல அந்த சமுதாயத்தோட தலைவராகவும் எப்படி ஏத்துக்க முடியும்?
சொல்லுங்க நீங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவரோட கட்சி ஆபீஸ் தேவர் படத்தை வச்சிருக்காப்புல. தேவர் வந்து பாத்தீங்கன்னா அடியாள்ன்ற மாதிரி பேசினாப்புல குருமணி பேசினாரா இல்லையா? இப்ப சிவகங்கை மாவட்டத்துல இருந்து மேல போட்டு என்ன பேசினாங்க? தேவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன சண்டைக்கு ஆரம்பிச்சானாமா, இவெல்லாம் வந்து பெரிய தலைவரா பேசினாரா இல்லையா? அவர் வந்து இவர் என்னன்னு சொல்லுவாரு, என் தம்பின்னு சொல்றாப்புல. ஆனா அதே மருதுபாண்டியலுக்காண்டி வந்து பாத்தீங்கன்னா தங்களோட உயிரையும் குருதி கொடையும் அடிச்ச இந்த கள்ளர் மறவர் வந்து இவங்க என்ன சொல்லுவாரு, இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு இவங்க சம்பந்தமே இல்லை அப்படின்னுவாரு. ஒரு ஸ்டாண்ட் என்னங்க சொல்லுங்க நீங்க. ஒண்ணு மருதுபாண்டியர்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நெஞ்சில சுமக்குறீங்க, தேவரையா படத்தை நீங்க வச்சிருக்கீங்க, ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா கேரக்டர் அசாசின் பண்றாப்புல ஒருத்தர். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிஜேபியில இருந்து, காங்கிரஸ்ல இருந்து, அதிமுகல இருந்து, திமுகல இருந்து எல்லா கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு குரு பூஜைக்கு போறாங்க, மருதுபாண்டிய குரு பூஜை போய் கலந்துக்கிட்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சுதந்திர போராட்ட தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் கேரக்டர் அசாசின் பண்றாப்புல, அவர்லாம் வந்து இவருக்கு அண்ணன்றாப்புல தம்பின்றாப்புல. இது நியாயமா? அந்த சமுதாய இளைஞர்கள்ட்டே வந்து பாத்தீங்கன்னா அந்த சமுதாய இளைஞர்கள் சொல்லாதீங்க, அவங்க கூட இருக்கிற ஒரு 10-20 பேர் சேர செய்யக்காண்டி நம்ம எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த அகமுடையார்கள் வந்து பார்த்தா நம்ம கிளைம் பண்ண முடியும்? இன்னைக்கு மதுரையில வந்து பாத்தீங்கன்னா நீ சேர்வ கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்க அகமுடையாட்ட போய் சொல்ல முடியுமா? சொல்லுங்க, நீங்க சொல்ல முடியுமா சார்? நீங்க மதுரையில வந்து ஒரு அகமுடையார் இருக்காப்புல, அவர்கிட்ட போயிட்டு ஏ நீ சேர்வ கிடையாது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா? சொல்ல முடியுமா? அதை அவங்க ஏத்துக்குவாங்களா? நீ தேவர் கிடையாது அப்படின்னு சொன்னா அவங்க ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு, சேர்வன்னா வந்து நாங்க கிடையாது, அது இன்னொரு ஜாதி, அவங்க தான் சேர்வன்றாப்புல. இது எவ்வளவு பெரிய அபத்தம் சொல்லுங்க நீங்க. அப்ப தான் சொந்த சமுதாயத்தை சார்ந்த வரலாறும் சரி, தான் சமுதாயத்தை சார்ந்த தலைவர்களையும் சரி, கேரக்டர் அசாசின் பண்றவங்களோட ஒரு வந்து ஒரு இதா இருக்காப்புல அப்படின்னா, ஒரு இணக்கமா போறாருன்னா அப்ப இவரோட அஜெண்டா என்னவா இருக்கும்? சரி, இவ்வளவு தூரம்லாம் பேச வேணாம். அவர் வந்து என்னைய தம்பி இல்லைன்னு சொன்னாலும் சரி, நான் என்னைக்குமே அவர் எனக்கு அண்ணன் தான். ஏன்னா அவர் வந்து பிறந்தது எங்க சமுதாயத்துலதான், அதை நான் வந்து விட்டு கொடுக்கவே முடியாது. இருந்தாலும் வந்து அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் நான். நீங்க என்னன்னே சொன்னீங்க, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வாளுக்குவேலி அம்பலம் தான் அந்த கலர் தான் வந்து எங்களுக்கு வந்து முக்கியமான கலர்னு சொல்லி நீங்க இன்னொரு கலரை வந்து பாத்தீங்கன்னா சிறுமைப்படுத்துறதுக்காண்டி சொன்னீங்கல்ல. என்ன சொன்னீங்க? வாளுக்குவேலி அம்பலம் இருக்காங்கல்ல, அந்த கலர் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து எங்களுக்கு ஈக்குவலானவங்க, அவங்க தான் எங்க சொந்தக்காரங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல. அந்த வாளுக்குவேலி அம்பலத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒருமையில பேசினவர் தான் அந்த குருமணிகண்டன், இந்த கே கே செல்வகுமார். நீங்க என்ன சொல்றீங்க? அவங்க ரெண்டு பத்தி அண்ணன் தம்பின்னு சொல்றீங்க. இது எப்படி நியாயம் சொல்லுங்க நீங்க? எப்படி நியாயம்? மருதுபாண்டியில பத்தி பேசினாங்கல்ல, நீங்க கண்டிச்சீங்களா? ஏன் கண்டிக்கல நீங்க? அப்ப உங்களோட நோக்கம் என்ன? சரி, அவ்வளவு விடுங்க. ஈசநாட்டு கள்ளர்கள் மேல வந்து விமர்சனம் வச்சீங்களே, எவ்வளவு பெரிய விமர்சனம் வச்சீங்க. டிடிவி தினகரன் மேலையும் அவங்க சசிகலா அம்மா மேலையும் தஞ்சாவூர்ல இருக்கிற வந்து அங்க இருக்கிற முக்குலத்தோர்ல எவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்ணீங்க. கடைசியில ஏன் அவர்கிட்ட போய் சீட்டுக்கு போயிட்டு இருந்தீங்க? கடைசியில உங்களுக்கு சீட்டு யார் கொடுத்தா? உங்களுக்கு திமுக கொடுத்துச்சா? அதிமுக கொடுத்துச்சா? எந்த கட்சி கொடுத்துச்சு உங்களுக்கு? கடைசியில அவர்கிட்டயே போய் நின்றீங்க. கடைசி என்னாச்சு? நீங்க அவர் கூட சேர்ந்தனால இங்க உசிலம்பட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்க வேண்டிய மகேந்திரன் அண்ணன் ஜெயிக்காம போயிட்டாப்ல. கடுமையான எதிர்ப்பு.
முக்குலத்தோர் சமுதாயத்தை தொடர்ந்து விமர்சனம் பண்றாப்புல, அவங்களுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாப்புல, அவர் வந்து குற்ற பரம்பரைன்னு சொல்றாப்புல, அவர் கூட போய் நீங்க ஏன்னா கூட்டணி வச்சுன்னு சொல்லி அந்த 2021 சட்டமன்ற எலெக்ஷன்ல இங்க திருமங்கலத்திலும் சரி, அங்க உசிலம்பட்டி தொகுதியிலும் சரி, சுத்தி இருக்க மதுரைக்கு எல்லா தொகுதியிலும் வந்து பாத்தீங்கன்னா அவர் டிடிவி தினகரன் வந்து பாத்தீங்கன்னா செல்வாக்கு இழந்தாப்புல. என்ன விருப்ப கூட்டணி வச்சுங்கன்னு சொல்லி, சரி நீங்க எவ்வளவு ஓட்டுனே வாங்குனீங்க? 8000 ஓட்டு வாங்குனீங்கன்னு. அது யார் யார் கூட்டணி கூட?
ஆனா திருமங்கலம் தொகுதியில அகமுடையார் ஓட்டு எவ்வளவு சார் இருக்கும் கணிசமா?
தேமுதிக கூட்டணி. அது கணிசமா ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து அகமுடையார் இல்லைன்னு சொல்ல முடியாது. அகமுடையார் இருக்காங்க, இருந்து ஏன் போடல அவருக்கு? ஏன் போடல சொல்லுங்க? நீங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, அப்படி மாறிக்கிறீங்க. சரி, அதை கூட விடுங்க.
அப்ப திரு ஆதி நாராயணன் அவர்களை அவர் சார்ந்த அகமுடையார் கம்யூனிட்டியை வந்து ஏத்துக்கலைன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா ஏத்துக்கிட்டு தான் வந்து இன்னைக்கு அன்னைக்கு குக்கர் சொன்னாங்க. அன்னைக்கு குக்கர் சின்னத்தை விழுந்த ஓட்டு தான் அந்த 8000 ஓட்டுமே. அந்த குக்கர் சின்னம் இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா யாரு ஓட்டு போட்டுவா நீங்க சொல்லுங்க? அன்னைக்கு அது பெரும்பான்மையா அங்க இருந்தா கிளைம் பண்றாருல இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏன் ஓட்டு போடல? உங்களோட கொள்கை, உங்களோட வந்து பாத்தீங்கன்னா வந்து உளுத்து போன கொள்கையை வந்து பாத்தீங்கன்னா யாரும் ஏத்துக்கலனே, அதை புரிஞ்சுக்கோங்க நீங்க. அது மட்டும் கிடையாது, திருமங்கலம் தேவர் சிலையில் அமைச்சர் RB உதயகுமாரை நான் கட்டி வைத்து அடிப்பேன்னு சொன்னீங்க, சொன்னீங்களா இல்லையா? அப்புறம் என்ன வந்து பாத்தீங்கன்னா லாட்ஜில் வந்து அவர் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க, அவர் கூட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்கீங்க. நீங்க யாரை வந்து பாத்தீங்கன்னா வந்து நீ அடிப்பேன் உதப்பேன்னு சொல்றீங்களோ, கடைசியில பாத்தீங்கன்னா வந்து அவன் கையை பிடிச்சி வந்து பாத்தீங்கன்னா கண்ணில் வச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க தான் அண்ணன்னு சொன்னீங்கன்னா அதை எப்படி மக்கள் ஏத்துக்குவாங்க? ஆக இவரோட நிலைப்பாடு இதுதான். இதுக்கு மேல வந்து நான் அவர் அண்ணனை வந்து பாத்தீங்கன்னா பேசுறதுக்கு வந்து எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா என்னதான் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் எங்க முக்குலத்தோர் கிளான்ல வந்து பிறந்தவர் தான், அவர் இல்லைன்னு சொல்லலாம். அவர் ஒருத்தர் சொல்றாருக்காண்டி வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அகமுடைய சமுதாய இளைஞர்களே வந்து யூடியூப் சேனல்லையும் சமூக வலைதளங்களையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தேவர் அரசாணை தான் வேணும் எங்களுக்கு, நாங்க முக்குலத்தோர் தான், நாங்க கள்ளமர அகமுடையார் தான் வந்து அவங்க 3 பேரும் ஒரே கிளான் தான் அப்படின்னு சொல்லி நீங்க பேச வேண்டிய காலகட்டங்கள் வந்துருச்சு. நீங்க திருப்பி இதை கருத்தை எடுத்து வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப தோத்து போயிருவீங்க. வார்டு கவுன்சிலர் கூட ஆக முடியாது. உங்களுக்கு உண்மையிலேயே அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வரணும்னா நீங்க உரிமையா வந்து நீங்க கேட்டு வாங்கலாம். நீங்க RB Udhayakumar அண்ணன்ட்டையோ செல்லுராஜ் அண்ணன்ட்டையோ இல்ல வந்து இதர முக்குலத்தோர் தலைவர்கள்ட்ட வந்து கேட்டு வாங்கிக்கலாம். ஏன் இதே அரசியல தான் வந்து முக்குலத்தோர் எழுச்சி கழகத்துல வந்து பாத்தீங்கன்னா VRK Kavikumar வந்து இருக்காப்புல. அவர் எந்த இடத்துலயாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து இதாயிருச்சு அதாயிருச்சு சொல்றாப்புலையா? 3 பேருக்கு உண்டான அரசியல் பண்றாப்புல, ஒற்றுமையா இருக்கா அப்படி. இன்னைக்கு அவன் இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் பின்னாடி அணி திரள ஆரம்பிச்சாங்க. காரணம் என்ன தெரியுமா? ஒரே திருமாறன்ஜி அவர்கள் இல்ல, அவர் வந்து சொல்றாப்புல இல்ல, இந்த மாதிரி வந்து முக்குலத்தோர்ல அகமுடையார் புறக்கணிக்கிறாங்கன்ட்டு.
திருமாறன்ஜி அவங்க
இன்னைக்கு வந்து கவிக்குமார் அண்ணன் வந்து அவரோட வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா அபரிவிதமா போய்கிட்டு இருக்கே. காரணம் என்ன? அவர் எடுத்த வந்து பாத்தீங்கன்னா அரசியலும் முக்குலத்தோர் அரசியல். முக்குலத்தோர் அரசியல் பேசியே வந்து இங்க ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கே அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நீ என்னன்னு இதுல ஒரு ஆளை வந்து 2 பேர்த்த பிரிச்சு விட்டு தனியா ஒரு ஆளை வச்சு போய் வந்து என்னன்னு நீ ஜெயிக்க போற சொல்லு? நீங்க என்ன ஜெயிச்சிட போற? உங்களுக்கு வேணும்னா வாங்க, உங்க ஆளுமையை காட்டுங்க, ஒரு கட்சியோட போய் பேசுங்க, கூட்டணி வைங்க. அதை விட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா தேவருக்கு எதிராக பேசுறவரையும் மருதுபாண்டிக்கு எதிராக பேசுறதையும் அம்பலத்தை எதிராக பேசுறவனையும் பூரா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அண்ணன்றதும் தம்பின்றதும் ரசிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்க கூட இருக்கவங்களும் ரசிக்க மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. ஏன் தெரியுமா? உங்க கூடயே பயணிச்சனால அண்ணன் சொன்னா தப்பா நினைச்சுக்காருன்னு சொல்லிட்டு சொல்லாமே விட்டுருவாங்க. அதனாலதான் இந்த தம்பி சொல்றேன், தயவுசெய்து புரிஞ்சுக்கோனே.
இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நடந்துக்காது. இது உனக்கு கடைசி கிடைச்ச வாய்ப்பு. இந்த பாராளுமன்ற எலெக்ஷன்லயும் இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்துன்னு வச்சுக்கோவேன், அட்ரஸ் எல்லாம் போயிருவோன்னே பாத்துக்கோங்க.
உங்கள் தின சேவல்.